உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீரக சம்பா நெல் நேரடியாக விதைப்பு செய்திருந்தோம். அந்த நேரடி விதைப்பு செய்த நெல் வந்து இன்றைக்கி அறுவடை செய்யப்பட்டது. அந்த நெல் முழுக்க பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடுபொருட்களோ பூச்சி மருந்துகளோ களை கூட நான் எடுக்கலை, அப்படியே விட்டுட்டேன். மானாவாரியிலே முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல் வந்து விளைந்து இன்றைக்கி வந்து அறுவடைக்கு வந்திருக்கு. நாம் விதைச்சதுன்னு பார்த்திங்கன்னா கார்த்திகை ஒன்றாந்தேதி வந்து விதையை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு மூன்றாவது நாள் அதை விதைச்சோம் நம்ம. இன்னும் வந்து நமக்கு பங்குனி ஒன்று வர்றதுக்கு இன்னும் ஒரு பத்து நாட்கள் இருக்குது. அந்த முன்கூட்டியே நமக்கு விளைச்சல் முடிஞ்சிடுச்சு, விளைஞ்சி முடிஞ்சிடுச்சு. முழுக்க முழுக்கவே இது நம்ம இயற்கையாகவே பண்ணியிருக்கோம். இதில் எந்த ஒரு உரமும் அடி உரமும் போடல, கெமிக்கலும் போடல. மேல் ப மேலேயும் பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு தெளிப்பும் பண்ணலை. நாம் எந்த ஒரு தெளிப்புமே பண்ணாமல் முழுக்க முழுக்க இயற்கையாகவே இது நம்ம பண்ணியிருக்கோம். விளைச்சல் நம்ம மானாவாரியில் பண்ணதுனால விளைச்சல் கம்மி தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முழுக்க முழுக்க ஒரு இயற்கையான ஒரு தூய்மையான உணவு, ஆரோக்கியமான உணவு வந்து நமக்கு இது கிடச்சிருக்கு. ஜீரக சம்பா நெல் தான் நம்ம இதில் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து என்ன பண்ணுறோன்றத நம்ம பதிவில் போடுறேன். நன்றி, வணக்கம்.